இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவன் கொடுத்த மிகப்பெரிய விலை மதிப்பற்ற பரிசாகிய உறவுகளோடு இணைந்து வாழ்வதற்கான அழைப்பை இன்றைய இறை வார்த்தை நமக்கு தருகிறது. ஆண்டவர் இயேசுவால் நமக்கு கொடுக்கப்பட்ட அத்துணை உறவுகளோடும் இன்புற்று வாழ நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உறவுகளிடையே மனத்தாங்கல் உருவாகுகின்ற போது அதை எப்படி சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த நற்செய்தி வாசகத்தின் அடிப்படையில் நம்மிடையே இருக்கின்ற சகோதர சகோதரிகள் மீது நமக்கு இருக்கின்ற தவறான எண்ணங்களை நாம் சரி செய்து கொண்டு அவர்களோடு நட்பு பாராட்டவும் அவர்களின் நல்வாழ்விற்கு நம்மால் இயன்ற செயல்களை செய்யவும் ஆற்றல் வேண்டி இன்றைய நாளில் இறைவனிடத்தில் இறைவேண்டல் செய்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.